Hello guys, welcome to the Prep Shift YouTube channel. இது உங்கள் Study Guide. நான் வந்து trying to post lot of videos, but நான் வந்து கொஞ்சம் டாக்குமெண்டேஷன்ஸ், காலேஜ் ப்ரிப்பரேஷன் அந்த வேலையாக இருந்தேன். So I try to post lot of videos. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, MBBS இல்லாமல் வேறு என்னென்ன கெரியர் பாத் இருக்குது, என்னென்ன சேம் இப்போ நம்ம MBBS earn பண்ணுற அமௌண்ட் அந்த மாதிரி ஏர்ன் பண்ணுறது ரொம்ப ஃபேமஸாக இப்போ ஃப்யூச்சருக்கு ரொம்ப தேவையான கெரியர்ஸ் என்னென்ன இருக்குது, எது ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்கோட செகண்ட் சாய்ஸ் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம safety is much more important MBBSல நம்ம போக. ஸோ நம்ம வந்து let's make sure நம்ம வந்து ஃப்யூச்சர் செக்யூராக வச்சுருக்கோம். அதனால நம்ம வந்து NEET இல்லைன்னா அடுத்த options is very important. So நம்ம இன்றைக்கி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அகெயின் நான் வந்து NEET நீங்கள் கிளியர் பண்ணல, நீங்கள் வந்து சும்மா MBBS இல்லாத சயின்ஸ் கரியர் தேடினீங்கன்னா அதெல்லாம் நான் பேச விரும்பல. Because as a student who gave NEET, நமக்கு தெரியும் NEET எவ்வளோ டஃப்பாக இருக்குது. Especially this year 2025 students எதிர்பார்த்தவே இல்லை. இந்த gave us JEE advance question, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கரண்ட் கட் அந்த ப்ராப்ளம்ஸாக இருக்குது. ஸோ நம்ம முடிஞ்சதை பேசாமல் நம்ம வந்து let's focus on a future. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா Forensic Science பற்றி பார்க்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான திங், நம்ம நிறைய மூவிஸில் பார்த்துருப்போம், இதில் பார்த்துருப்போம். But it's not just fiction. நிறைய இடத்துல வந்து ரொம்ப இன்னும் ஃபேமஸாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு எந்த க்ரைமாக இருந்தாலும் one of the main team போலீஸ்க்கு அப்புறம் கூப்பிட்றது ஆளுங்க பார்த்தீங்கன்னா Forensic Science. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம AIIMS டெல்லியில் இருக்க Paramedical Courses. நம்ம ஓன் AIIMS டெல்லியில் MBBS படிக்கணும்னு ஆசைப்பட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவாக பார்த்தீங்கன்னா AIIMS Paramedical Courses இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹியர் ஐசர்னு ஒரு மெனி இன்ஸ்டியூட்ஸ் அதர். இது பார்த்தீங்கன்னா it's very very famous. நம்ம ஒரு யூஎஸில் இருக்க ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி மாதிரி நம்ம இந்தியாவில் ரொம்ப டாப் மோஸ்ட் சயின்ஸ் யூனிவர்சிட்டின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம IISER தான். இதில் படிச்சிங்கன்னா எனக்கு ISRO ஒரு NASA அது மாதிரி ஸ்பேஸ் இதுலேயும் உங்களுக்கு ரிசர்ச்க்கு ஒர்க் பண்ணுற நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ மறக்காமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்குது எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். மறக்காமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம ஃபர்ஸ்ட் கோர்ஸ் என்ன பற்றி பார்க்கலாம்னா Forensic Science. இதுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா NFSU, அதாவது நேஷ்னல் Forensic Science யூனிவர்சிட்டி. சும்மா சொல்லணும்னா Forensic யூனிவர்சிட்டியோட கவர்மெண்ட் காலேஜ், அதுதான் வந்து NFSU. Second பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ். இது ரெண்டுமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். என்னென்ன க்ரைட்டீரியா வேணும், என்னென்ன உங்களுக்கு 12th வேணும், NEET வேணுமா, எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நம்ம கவர்மெண்ட் காலேஜான NFSU பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் வந்து நடத்துகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா BSc forensic science, BTech cyber security and BSc AI and data science. இது மூணு கோர்சஸ் இந்த எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு தருவாங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. இதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா NFAT, அதாவது NFAT அப்படின்பாங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலேஜுங்கிறது ரொம்ப பாப்புலராக ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இருக்குது. அப்புறம் நீங்கள் இல்லை நான் Forensic மட்டும் நான் போகல, எனக்கு வந்து ஒரு மாதிரி இன்ஜினியரிங் சைட், நான் வந்து இப்போ சைபர் செக்யூரிட்டி ஏஐலாம் ரொம்ப அது வளர்ந்துருக்கு, அந்த மாதிரி போனால் கூட இந்த சேம் யூனிவர்சிட்டிஸ் நமக்கு சொல்லித் தராங்க. கேம்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காந்தி நகர் குஜராத்தில் இருக்குது, கோவா, ஏன் நம்ம சென்னையிலே இருக்குது, போபால், டெல்லி, திரிபுரா, மணிப்பூர், இந்த மாதிரி நிறையா இருக்குது. நம்ம சென்னையிலே ஒரு பிரான்ச் இருக்குது. எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th அதாவது பிசிபி இருக்கணும், அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருக்கணும், இல்லை ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் இருக்கணும். மொத்தமாக நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்லேயும் 50% மட்டும் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70,000லேருந்து 1.1 லேக் வரைக்கும் வரும். ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஃப்லி 20,000 35,000க்குள்ளே உங்களுக்கு வந்து பர் இயருக்கு வரும், பர் மந்த்துக்குள்ளே பர் இயருக்கு. சொல்லியிருந்தேன்ல என்ஃபேக்டின்கான எக்ஸாம், அதுக்கோட எக்ஸாம் பேட்டர்ன் என்னென்னு பார்த்தீங்கன்னா 90 மினிட்ஸ் இருக்குது. நீட் மாதிரி அதே ஆப்ஜெக்டிவ், அதாவது MCQ type தான். ஒரு கொஷனுக்கு ஒரு மார்க், மொத்தமாக 100 கொஷின்ஸ் இருக்குது, அதுக்கு 100 மார்க்ஸ் தராங்க. இதுக்கு எந்த நெகட்டிவ் இதுவும் இல்லை, ஆன்லைனில் தான். நம்ம நீட் மாதிரி நேரில் போய் எழுத வேணாம், ஆனால் நீங்கள் ஆன்லைனில் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிசிக்ஸ்க்கு 25 கொஷின், கெமிஸ்ட்ரிக்கு 25 கொஷின், பயாலஜி ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் 25, இல்லை மேத்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் 25. நெக்ஸ்ட் ஜிகே ரீசனிங் வந்து 25 கொஷின்ஸ் வரும். இது வந்து உங்களுக்கு உங்களோட சப்ஜெக்ட் சாய்ஸ் பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து யோசிக்கலாம், இப்போ நம்ம வந்து இந்த ஃபாரன்சிக்ஸ்லேருந்து நான் இந்த மாதிரி முடிக்கிறதா எனக்கு என்னென்ன கெரியர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லா மூவிஸ்லேயும் காட்டுற மாதிரி நம்ம கவர்மெண்ட் Forensic லேபில் ஒர்க் பண்ணலாம், அப்புறம் DNA லேப்ஸில் ஒர்க் பண்ணலாம், அப்புறம் வந்து சைபர் க்ரைமில் ஒர்க் பண்ணலாம், டாக்ஸிகாலஜி, அதாவது நம்ம கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி டாக்ஸின் பாய்சன்லாம் இருக்குல்ல, அதை டிடெக்ட் பண்ணுற மாதிரி இதில் கூட ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா 6 lakhs to 10 lakhs per annum, அதாவது பர் இயருக்கு வருது. நம்ம ப்ரைவேட் காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய காலேஜஸ் நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குது, ஃபுல் இந்தியாவிலையும் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிஎஸ்சி மட்டும் முடிக்காமல் நீங்கள் எம்எஸ்சியும் போகலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அப்ராடில் நிறைய இடத்துல ட்ரை பண்ணலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்தியாவிலேருந்து இன்டர்போல் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்டர்போலுங்கிறது இன்டர்நேஷ்னல் போலீஸ், அது வந்து ஒரு பிக் ஒரு போலீஸ் இது, அங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. வித் ஸ்டார்டிங் சேலரி நிறைய பேர் have got around like 50 லட்சம் 60 லட்சம் பர் இயர் அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ நம்ம காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம SRM இருக்குது, Kattankulathur SRM, next Vels university, MGR university இருக்குல்ல, நம்ம சென்னையில் இருக்க எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி, அதுவும் நம்ம பண்ணுறாங்க. Amity University is there in all India ஃபுல்லாகவும் இருக்குது. அதோட மெயின் கேம்பஸ் பார்த்தீங்கன்னா நொய்டாவில் இருக்குது. சண்டிகர் யூனிவர்சிட்டி பஞ்சாபில் இருக்குது. Jain University is a very good university, இது பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கு, எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கும் அமிட்டி, இது மூணுக்குமே நீங்கள் வந்து டேரெக்டாக போய்க்கலாம். ஆனால் எஸ்ஆர்எம்க்கு மட்டும் நீங்கள் SRM, Chandigarh and ஜெயினுக்கு மட்டும் நீங்கள் வந்து டேரெக்டாக எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். பட் ஜெயின் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் லைக்லி உங்களுக்கு வந்து டேரெக்டாக பண்ணிடுறாங்க. வெரி ரேர் கேசஸ் தான் அவங்க வந்து உங்களுக்கு வந்து இது கேட்குறாங்க, அது வந்து இது படி மாறும். நிறையா கேம்பஸ் பொறுத்து அவங்க வந்து சில டைம்ஸ் வந்து எக்ஸாம்ஸும் எழுத சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டஃப் என்னென்னா நம்ம எய்ம்ஸில் இருக்க, AIIMS டெல்லியில் இருக்க பேராமெடிக்கல் கோர்சஸ். எய்ம்ஸில் இருக்க கோர்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெரி ஈஸிலி நீங்கள் போய் அங்கே உள்ளே நுழைஞ்சிட்டிங்கன்னா போதும், அவ்வளோ ஈஸியாக. ஏன்னா நீங்கள் படிச்சுட்டு முடிச்சோன்னே கம்பல்சரியாக வந்து இந்த பேராமெடிக்கல் கோர்ஸுக்கு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிடும். ஏன்னா அந்த அளவு ஃபேமஸாக இருக்குது நம்ம AIIMS டெல்லி. ஸோ நீங்கள் வந்து போயிட்டு AIIMS நீங்கள் வந்து இந்த பேராமெடிக்கல் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நோ ஒன் சேஸ் நோ, அந்த அளவு இருக்குது. ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, 1500 நமக்கு ஃபீஸ் இருக்குது. கோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தமாக 6 கோர்சஸ் இருக்குது. இதுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதணும். AIIMS Paramedical யூஜின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அப்புறம் பிஜிக்கு தனியாக ஒரு கோர்ஸ் இருக்குது. இந்த 6 கோர்ஸ் நான் இங்கே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க 6 கோர்ஸ் பற்றியும் நான் வந்து வெரி சூன், இன்னும் ஒரு மோஸ்ட் லைக்லி இன்றைக்கில நாளைக்கு நான் கண்டிப்பாக அந்த 6 கோர்சஸ் ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் இந்த வீடியோ போட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி AIIMS எக்ஸாம் எழுதணும். முன்னாடி மாதிரி பிசிபியில் 50% மேலே எடுத்துருக்கணும். ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால், நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா 45% உங்களுக்கு போதும். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850லேருந்து 1500 தான் நம்மளுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஃபீஸு. அது வந்து ஜென்ரல் கேட்டகரியாக எஸ்சி கேட்டகரியான்னு வரும். நான் சொல்கிறது இதே ஃபீஸாக நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு கொடுக்கணும், இதே ஃபீஸை நீங்கள் காலேஜுக்கும் கட்டணும். ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ்லேருந்து 3000 ருபீஸ் வரைக்கும் நம்மளுக்கு மாறுது. அது நம்மளுக்கு வந்து பொறுத்து தான் நமக்கு அது சில கேம்பஸ் பொறுத்து நமக்கு மாறும். சேலரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லட்சத்துலேருந்து 6 லட்சம் ஃப்ரெஷர்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 லேக்ஸ்லேருந்து 14 லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து பிஜி முடிச்சோன்னே இருக்குது. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி எய்ம்ஸ்க்கான யூஜி எக்ஸாம் பற்றி பேசலாம். அப்புறம் இது சிலபஸ் பார்த்தீங்கன்னா நம்ம என்சிஆர்டி நீட்டுக்கு படிக்கிறதே 11th 12th தான். அப்புறம் நீங்கள் ஆப்டிடியூட் மட்டும் கற்றுக்கிற மாதிரி இருக்குது. ஆப்டிடியூடுனா சும்மா பேசிக் லாஜிக்கலாக நீங்கள் யோசிச்சு பண்ணாவே போதும். நீங்கள் சும்மா உங்களுக்கு ஃப்ரீ டைமில் நீங்கள் வேணால் லாஜிக்கல் ரீசனிங், ஆப்டிடியூட் டெஸ்ட் நீங்கள் வேணால் பாஸ் பேப்பர்ஸ் வேணால் ஓப்பன் பண்ணி பண்ணுறது. That's a very very good thing. ஏன்னா காம்படிஷனுங்கிறது இந்த எக்ஸாமுக்கு ரொம்ப ஹை. ஆனால் நீங்கள் வந்து தயவு செய்து கொஞ்சம் பாஸ் பேப்பர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முன்னாடி மாதிரி ஃபிசிக்ஸ், கெம், பயாலஜி இருக்குது. ஈச் பார்த்தீங்கன்னா 30 30 கொஷின்ஸ், அதாவது 90 மார்க் உங்களுக்கு வந்து இதுக்கே வருது. ஜிகே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மார்க்ஸுக்கு 10 கொஷின்ஸ் வரும். ஸோ டோட்டல் உங்களுக்கு 90 மினிட்ஸ் இருக்குது. இதுவும் ஆன்லைன் மோட் தான். இங்கிலீஷில் அட்டன் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு ஹிந்தி தெரியும்னா ஹிந்திலையும் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. ஆனால் இது வந்து கன்ஃபார்மாக தெரியாது, ஏன்னா நம்மளுக்கு சில வருஷம் மாறிட்டே இருக்கும். ஆனால் நெகட்டிவ் மார்க்கிங் மட்டும் செக் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு இயரும். இல்லை நான் வந்து எனக்கு ஒரு வேளை AIIMS டெல்லியில் கிடைக்கலன்னா நமக்கு நிறைய ப்ரைவேட் ஆப்ஷன்ஸும் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம CMC Vellore, Christian medical college வேலூர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்குது. ஆனால் இதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ப்ராப்ளம்ஸ் என்னென்னா நம்மளுக்கு நிறைய காலேஜஸில் உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கேட்குறாங்க தனித்தனியாக. அவங்க டைரக்ட் அட்மிஷன்ஸ் இல்லாமல் நிறைய பேர் அவங்க வந்து இது கேட்குறாங்க. ஸோ மோஸ்ட் லைக்லி கொஞ்சம் நீட் மார்க்கும் அதிகமாக இருந்து உங்களுக்கு வந்து 12th நல்ல மார்க் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட், நான் இந்த வீடியோலேயே மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் அண்ட் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு நான் MBBSக்கும் மேலே நான் சொல்லுவேன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு காம்படிட்டிவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு இந்த ஒரு 5 வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சிட்டோம்னா நம்ம லைஃபே சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ரொம்ப ஒரு குட் காலேஜ் இது. இது பார்த்தீங்கன்னா ஐசர். இது நீங்கள் படித்து முடிச்சிங்கன்னா உங்களோட இந்த டிகிரி வச்சு நீங்கள் நாசாலையும் சரி, ஆர் இஸ்ரேலையும் சரி, இந்த மாதிரி நிறைய ஸ்பேஸ் ஆர்கனைசேஷனை நீங்கள் போய் ஒர்க் பண்ணலாம். ஐசர் ஃபுல் ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Indian Institute of Science Education and Research. இது பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்குது. மோஸ்ட் ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பக்கத்துலேயே இருக்கிறது. ரொம்ப மோஸ்ட் ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவனந்தபுரத்தில் இருக்கிறது. இது டிகிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரும். BS MS dual degree. அதாவது நீங்கள் யூஜியும் சரி பிஜியும் சரி சேர்ந்து பண்ணிடுவீங்க. Bachelor of Science and Master of Science சேர்ந்து பண்ணிடுவீங்க 5 வருஷத்துக்கு. அதனால் நீங்கள் வந்து தனியாக நீங்கள் முடிச்சுட்டு திருப்பி பிஜி அடுத்து படிக்கணும்னு இல்லை, 5 வருஷத்துல நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. நீங்கள் physics, chemistry, biology, math, data science இந்த மாதிரி நிறைய எந்த இடத்துல வேணாலும் ரிசர்ச் நீங்கள் ஃபீல்டு எடுத்து பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஐஏடின்னு ஒரு எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து பிசிபி, பிசிஎம், பிசிஎம்பி இந்த எந்த ஸ்ட்ரீமில் இருந்தாலும் அவங்க எடுத்துக்கிறாங்க. நீங்கள் சும்மா சயின்ஸ் ஸ்ட்ரீம்லேருந்து வந்தால் மட்டும் போதும். ஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70,000லேருந்து 1 lakh per year வரும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பும் தராங்க. அப் டு ஒரு மாதத்துக்கு 5,000 வரைக்கும் நமக்கு தராங்க. நம்ம வந்து அந்த எக்ஸாம் டீட்டெயில்ஸ்க்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இஸ்ரோ NASA கொலாபரேஷன் பார்க்கலாம். நிறைய இந்த காலேஜ்லேருந்து படித்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இஸ்ரோவில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அதாவது மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து எப்படி நம்மளுக்கு வந்து ஸ்பேஸில் ஒரு சென்சர்ஸ் தயாரிக்கலாம், எப்படி வந்து ஒரு உயிர் வந்து பயாலஜி ஸ்டூடெண்ட் இருந்தால் எப்படி ஒரு லைஃபோ ஒரு பாக்டீரியோ எப்படி நம்ம ஸ்பேஸில் வாழுது, நம்ம என்னென்ன பண்ணால் வாழலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஐசர் பூனே பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கேருந்து தான் போயிருக்காங்க. ஸோ ஐசர் பூனே கிடச்சா தயவுசெய்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து நிறைய ப்ரோக்ராம் ஐசர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய கோட்டாஸும் இருக்குது. நிறைய பேர் வந்து ஐசர் இஸ்ரோக்கான ப்ரோக்ராம்ஸும் அப்ளை பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு கிடைக்கவும் கிடைக்கிது, ஸ்காலர்ஷிப்ஸும் தராங்க. அப்புறம் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஒர்க்கும் பண்ணனா கூட இஸ்ரோக்கு நீங்கள் ஒரு இன்டர்ன்ஷிப்காக கூட போகலாம். நெக்ஸ்ட் NASA பார்த்தீங்கன்னா நிறைய ஐசர் ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு இல்லை, எனக்கு இந்தியாவே வேணாம், நான் அமெரிக்கா போகிறேன் அப்படின்னாவே நம்ம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாசாலேயே அவங்களுக்கு வந்து பார்ட்னர் பண்ணுறாங்க. நிறைய யூனிவர்சிட்டிஸில் போய் அவங்க படிக்கிறாங்க. அங்கேயே வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து வேலையும் கிடைக்கிது. ஆஸ்ட்ரோ பயாலஜி, ஆஸ்ட்ரோ கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் மூலியமாக அவங்க போகிறாங்க. ஸோ ஐசர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் ஒரு டாப் லெவல் இன்டர்நேஷ்னல் ரிசர்ச் பண்ணணும், நான் வந்து ஒரு பெரிய ஆள் ஆகணும், டாப் லெவல் நான் ஸ்பேஸ் ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு IISER exam is a very very good exam. இப்போ நம்ம அந்த எக்ஸாம் பற்றி பார்க்கலாம். இதுக்கு அதே மாதிரி நீட் மாதிரி NCERT syllabus 11th 12th படிச்சுக்கோங்க. இதில் ஒரு குட் திங் என்னென்னா நாலு சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேத்து. இதான் நீங்கள் 3 அட்டன் பண்ணால் போதும். இப்போ நீங்கள் பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் பயாலஜி அட்டன் பண்ணுங்கள், மேத்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் மேத் எடுங்க. கரண்ட் அஃபேரோ ஜிகேஓ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. 15 கொஷின்ஸ் இருக்குது. ஒரு கொஷினுக்கு 4 மார்க். நீட்டு மாதிரி தான். ஒரு கொஷின் தப்புனா -1 மார்க், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நீட் மாதிரியே தான் +4 -1 இருக்குது. அப்புறம் ஆன்லைன் மோடில் கண்டக்ட் பண்ணுறாங்க.
முன்னாடி சொன்ன மாதிரி தான் நிறையா ஜாப் ஸ்கோப் இருக்குது. நீங்கள் ஐசிஆர்லேருந்து படிச்சிருந்தா நிறைய பேருக்கு நமக்கு நிறைய ஸ்கோப்ஸ் இருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த ஐசிஆர்லேருந்து ஏதோ ஒரு ப்ரோக்ராம் பண்ணால் கூட உங்களுக்கு சேலரி ரேஞ்ச்லாம் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ஒரு வருஷத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப் டு 22 இயர்ஸ். நீங்கள் பிஜி நிறையா PhD வரைக்கும் படிச்சிங்கன்னா அப்ராடில் பார்த்தீங்கன்னா 51 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து ஃபஸ்ட் பர் இயருக்கு ஸ்டார்டிங் தராங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் பப்ளிஷ் பண்ணுறாங்க, பேட்டன்ட் ஃபைல் பண்ணுறாங்க, ஏன் அதே காலேஜில் வந்து ஃபேக்கல்ட்டியாக ஜாயின், டீச்சராக ஜாயின் பண்ணுறாங்க. So that's it for me today. நான் நிறையா MBBS alternatives post பண்ணுறேன். It's just part 1. நிறையா பார்ட்ஸ் இருக்குது. நானும் என் சைட்லேருந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஏதாவது கொஷின்ஸ் தான் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய ஜிமெயிலுக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு I'm doing support. And மறக்காமல் நான் வந்து நான் சொன்ன மாதிரி நான் வந்து AIIMSக்கான பேராமெடிக்கல் கோர்ஸ்க்கான அந்த 6 கோர்ஸ்க்கான ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஃபுல்லாக ரெடி பண்ணி தான் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன்.